sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சனி உதயமாகும். ரிஷபம். sani peyarchi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் கீழ் ரிஷப ராசியில் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி கும்பம் மற்றும் கர்மாவின் வீட்டில், அதாவது பத்தாம் வீட்டில் நீடிக்கிறார். சனி உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் கர்ம வீடுகள் இரண்டிற்கும் அதிபதி. எனவே இந்த சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு பல சிறந்த வாய்ப்புகளைத் தரும். அதே சமயம் பத்தாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் உங்கள் தோல்வி வெற்றியாக மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் தங்கள் வேலையை முழுமையாக கட்டுப்படுத்துவார்கள்.
தொழில் அல்லது வியாபார வேலைக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் இந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்கப் போகிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வேலை மற்றும் வேலையில் நீங்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் குடும்பத்திற்கு நேரத்தை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். இதற்குப் பிறகு ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சனி வக்ர நிலையில் இருப்பார் மற்றும் இந்த நேரம் உங்கள் தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு குறைவான பலனைத் தரக்கூடும். இதனுடன் இந்த நேரத்தில் நீங்கள் குறைவான திருப்தியை உணரலாம். பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சனி மறையும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் சிறந்த வாய்ப்புகளைத் தேடி வேலைகளை மாற்றுவது பற்றி கூட நீங்கள் நினைக்கலாம். அதன் பிறகு மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் சனி உதயமாகும் போது உங்களுக்கு வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.